யார் யாரோ நடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, தலைவருக்கு ஈடா இணையா யாருமே கிடையாது. இதுதான் உண்மை. இன்னைக்கும் நான் வந்து வெளியே போனாலும் நான் இப்போ தொடர்ந்து நடிச்சிட்டு தான் இருக்கேன். சின்ன திரையில இதுல எல்லாம் இந்த கோயில்ல எல்லாம் எங்க ஷூட் வெளிநாட்டுக்கு போனா கூட, மா தலைவரோட நடிச்சிங்கம்மா, வாங்கம்மா எங்க ஹோட்டல் லண்டன் ஆகட்டும், அது அமெரிக்கா இருக்கட்டும், இல்ல சிங்கப்பூர் இருக்கட்டும், ஐயோ காசு வாங்க மாட்டோம், ஐயோ எம்ஜிஆரோட நடிச்சிருக்கீங்களா, அதுதான் எம்ஜிஆர் லதா நீங்க அப்படின்றாங்க. அது எனக்கு
உட்கார்ந்து உலகம் சுற்றும் வாலிபன் பார்த்தோம். எம்ஜிஆர் பக்தர்கள் நீங்க வந்து சேச்சா மேல வச்சிருக்கிற அளவு கடந்த அன்புக்கு நாங்க காலில் விழுந்து வணங்குறேன்.
எப்படி அந்த காலத்துல இவ்வளெல்லாம் டெக்னாலஜி இவ்வளெல்லாம் தொழில்நுட்பம் எல்லாம் கிடையாது. ஆனாலும் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஆங்கில படத்துக்கு நிகரா இருக்கும். அது உண்மையிலே தான் சொல்றேன். அப்படியே இப்ப கூட நிறைய பேர் என்ன கேட்பாங்க, எப்படிம்மா வாத்தியார் அந்த படத்தை எடுத்தாரு அந்த காலத்துல, இப்போ நாங்க திணறோம், எப்படிம்மா இந்த அண்டர் வாட்டர் அது என்ன இது என்ன, மே-, மேல இந்த கேமரா ஒர்க் ஆகட்டும் மியூசிக் ஆகட்டும், புரட்சி தலைவர் படம் பாடல்கள் மறக்கவே முடியாது. எங்க போனாலும் இன்னொரு படம் எல்லாரும் மறக்க முடியாத படம் உரிமை குரல். அது வந்து இன்னைக்கு வரைக்கும் லேடிஸ் எல்லாம் ப-, அம்மா ஐம்பது காசு கொடுத்து ம-, ஐம்பது வாட்டி பார்த்தோம்மான்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு தலைவர் இன்னைக்கும்.
ஏன்டா நிறுத்திட்டீங்க? நல்லா இருந்துச்சே பாட்டு.
அடுத்தபடியாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் வளர்ப்பு மகள் சுதா விஜயன் அவர்கள் உலகம் சுற்றும் வாலிபன் பொன்விழா ஆண்டை பற்றி உங்களிடம் உரையாற்றுவார். கலைமணி அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்கள். வலசை கணேசன் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எம்ஜிஆர் பக்தர்கள் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க வந்து நீங்க வந்து சேச்சா மேல வச்சிருக்கிற அஹ், அளவு கடந்த அன்பு வந்து எனக்கு தெரியும். எங்க ஹஸ்பண்ட் இருந்த போதுல இருந்து ஹயத் அண்ணன் எல்லாருமே வந்து பெருமாள் சார் அண்ட் எல்லாருமே வந்து தாமஸ் பாண்டியராஜ் சார் எல்லாரும் வந்து எல்லாருமே எல்லா பக்தர்களும் வந்து உண்மையான எம்ஜிஆர் பக்தர்கள். ரொம்ப சந்தோஷம். உலகம் சுற்றும் வாலிபன் படம் வந்தபோது எனக்கு நைன் இயர்ஸ் ஓல்டு, நான் வந்து ஒன்பது வயசு. லதாக்ஸ்ல உட்காந்து உலகம் சுற்றும் வாலிபன் பார்த்தோம்.
எம்ஜிஆர் பக்தர்கள் நீங்க வந்து சேச்சா மேல வச்சிருக்கிற அளவு கடந்த அன்புக்கு நாங்க காலில் விழுந்து வணங்குறேன். ரொம்ப சந்தோஷம். Thank you.
பேரு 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 என்னங்க உங்க பேரு? கிருபா கிருபாகரன் அவர்கள் சகோதரி அவர்களுக்கு சுதா விஜயன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார். அவைத்தலைவர் லோகநாதன் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்.
எங்க ஹஸ்பண்ட் இருந்ததுல இருந்து பெருமாள் சாரும் நிறைய பக்தர்கள் பேர் சொல்லணும். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஹயாத் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். பெரிய நாயகி சால்வை அணிவிக்கிறார்கள். அவைத்தலைவர் லோகநாதன் சால்வை அணிவிக்கிறார். அன்பார்ந்த புரட்சி தலைவரின் பக்தர்களே, கழக பொதுச் செயலாளரும் கழக பொதுச் செயலாளரும் வருங்கால முதலமைச்சருமான அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்களை நாங்கள் சந்திப்பதற்கு முழு காரணமாக இருந்த மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான புரட்சி தலைவரின் பக்தர் அருமை சகோதரர் சைத்யா அவர்களுக்கு நாம் நன்றியை தெரிவிக்கின்ற வகையில் அவருக்கு ஒரு பெரிய கரவொலி எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணன் எடப்பாடியார் அவர்களை சந்திப்பதற்கு எங்களுக்கு பெரும் முயற்சி, பயங்கர கூட்டம்.
லதாமா பேச சொல்றாங்க.
அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை எங்களுக்கு வழங்கிய அருமை சகோதரர் சத்யா அவர்களுக்கு புரட்சி தலைவரின் பக்தர்கள் சார்பாக எங்களது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக புரட்சி தலைவரின்
திருநெல்வேலி மாவட்டம் திரு அண்ணா திருநெல்வேலி மாவட்ட செயலாளர்.
கலை அரசி எம்ஜிஆர் லதா அவர்கள் உங்களிடம் உரையாற்றுவார்.
தயவு செய்து மேடையில் யாரும் நிக்காதீங்க, உட்காருங்க. தயவு செஞ்சு உட்காருங்க. மேடையே ஒரு மாதிரியா இருக்கு, தயவு செஞ்சு உட்காருங்க எல்லாரும், யாரும் நிக்காதீங்க. பார்வையாளர்கள் தயவு செஞ்சு இருக்கையில் அமருங்கள். லதா அம்மா பேச போறாங்க, தயவு செஞ்சு இருக்கையில் அமருங்க. யாரும் மேடையில் இருக்காங்க கீழே இறங்குங்க. தயவு செஞ்சு உங்க பாதத்தை தொட்டு காட்டுகிறேன், கீழே இறங்குங்க. தயவு செஞ்சு கீழே இறங்குங்க எல்லாரும். தேவையில்லாத மே- மேடையில் நிக்காதீங்க, கீழே இறங்குங்க. பார்வையாளர்கள் அ, இருக்கையில் அமருங்கள். இப்போது லதா அமர்கள் சிறப்புரையாற்றுவார். வாங்கம்மா.
எல்லாம் மே மேடையில எல்லாம் நிக்கிறாங்க எல்லாரும்.
தயவு செஞ்சு மேடையில் இருந்தா கீழே இறங்குங்க. நண்பர்களே, தயவு செஞ்சு கீழே இறங்குங்க. தயவு செஞ்சு எல்லாரும் கீழே இறங்குங்க. பேசுங்க.
அனைவருக்கும் என் வணக்கம். தயவு செய்து இருக்கையில் அமரவும். ஒரு அஞ்சு நிமிஷம் நான் பேச வேணும்னு நினைக்கிறேன். தயவு செய்து எல்லாரும் இருக்கையில் அமருங்கள். இது எனது தாழ்மையான கருத்து. அப்பதான் எல்லாரும் கேட்க முடியும்.
எல்லாரும் உட்காருங்க.
மிக்க நன்றி. எல்லாரும் உட்காருங்க. மேடையில் அமர்ந்திருக்கும் புரட்சி தலைவரின் பக்தர்கள் அனைவருக்கும் என் வணக்கம். புரட்சி தலைவரின் ரத்தத்தை தான் உடன்பிறப்புகளுக்கும் என் நன்றி கலந்த வணக்கம். உங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஐம்பது ஆண்டுகள் பொன்விழா, உலகம் சுற்றும் வாலிபன் பொன்விழா, இதை இன்று நடத்தும் வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கிறார்கள் எம்ஜிஆர்கள் பக்தர்கள் ஒருங்கிணைப்பு குழு அறக்கட்டளை. எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு டே அண்ட் நைட் கஷ்டப்பட்டு இதை வந்துக்காக உழைச்சிருக்காங்க. ஏன்னா அது புரட்சி தலைவர் மேல வச்சிருக்கேன் அவங்க இருக்கிற பாசம், உணர்வு, அதுதான் என் இதய தெய்வம். என்னை உருவாக்கியவர், கல்லா இருந்த என்னை சிற்பமாக வடித்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இன்னைக்கும் நான் வந்து வெளியே போனாலும் நான் இப்போ தொடர்ந்து நடிச்சிட்டு தான் இருக்கேன். சின்ன திரையில அதுல எல்லாம் இந்த கோயில்ல எல்லாம் எங்க ஷூட் வெளிநாட்டுக்கு போனா கூட, மா தலைவரோட நடிச்சிங்கம்மா, வாங்கம்மா எங்க ஹோட்டல் லண்டன் ஆகட்டும், அது அமெரிக்கா இருக்கட்டும், இல்ல சிங்கப்பூர் இருக்கட்டும், ஐயோ காசு வாங்க மாட்டோம், ஐயோ எம்ஜிஆரோட நடிச்சிருக்கீங்களா, அதுதான் எம்ஜிஆர் லதா நீங்க அப்படின்றாங்க. அது எனக்கு எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, அது ஆசி, கடவுளோட ஆசி, புரட்சி தலைவரின் ஆசி. ஏன்னா தலைவரோட நிறைய பயணிச்சிருக்கேன் நான். நடிப்பேனே நடிக்கல, பதினஞ்சு வயசுல நான் நடிக்க வச்சு உலகம் சுற்றும் வாலிபன் தான் முதல் படம். அது ஜப்பான், ஹாங்காங், சிங்கப்பூர், மலேசியா, அவரோட சொந்த தயாரிப்பு. அவர் தான் டைரக்டர், அவர் தான் எல்லாமே. அதுல என்சைக்ளோபீடியா ஆஃப் சினிமான்னு அவரை சொல்லலாம். சினிமால அவருக்கு தெரியாத எந்த விஷயமும் கிடையாது. எப்படி அந்த காலத்துல இவ்வளெல்லாம் டெக்னாலஜி, இவ்வளெல்லாம் தொழில்நுட்பம் எல்லாம் கிடையாது. ஆனாலும் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஆங்கில படத்துக்கு நிகரா இருக்கும். அது உண்மையிலே தான் சொல்றேன். அப்படியே இப்ப கூட நிறைய பேர் என்ன கேட்பாங்க, எப்படிம்மா வாத்தியார் அந்த படத்தை எடுத்தாரு அந்த காலத்துல, இப்போ நாங்க திணறோம், எப்படிம்மா இந்த அண்டர் வாட்டர் அது என்ன இது என்ன, மே மேல இந்த கேமரா ஒர்க் ஆகட்டும் மியூசிக் ஆகட்டும், புரட்சி தலைவர் படம் பாடலுங்க மறக்கவே முடியாது. எங்க போனாலும் இன்னொரு படம் எல்லாரும் மறக்க முடியாத படம் உரிமை குரல். அது வந்து இன்னைக்கு வரைக்கும் லேடிஸ் எல்லாம் அம்மா ஐம்பது காசு கொடுத்து ஐம்பது வாட்டி பார்த்தோம்மான்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு தலைவர் இன்னைக்கும் யார் யாரோ நடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, தலைவருக்கு ஈடா இணையா யாருமே கிடையாது. இதுதான் உண்மை. ஒரே ஒரு சூரியன், ஒரே ஒரு சந்திரன், ஒரே ஒரு எம் ஜி ராமச்சந்திரன் தான். இதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. அவர்கிட்ட நிறைய கத்துக்கலாம். அதாவது சிலருக்கு வந்து சொல்லலாம் இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு, ஆனா இவர் வாழ்ந்து காட்டியிருக்காரு. எடுத்து சொல்வதை விட வாழ்ந்து காட்டுறது தான் சிறப்பு. எல்லாருக்கும் யாரு யாருக்கு அரசியல் ஆட்டம் சினிமாலாட்டம் பொதுவாளையம் அவர் அவர் சாதிக்காததே கிடையாது. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் எல்லார் மனசுலயும் வாழ்றாரு. எல்லா எம்ஜிஆர் பக்தரும் இன்னைக்கு வரைக்கும் தொடர்புல இருப்பாங்க. எனக்கு ஏதோ ஒரு குழுவுல இருந்து மெசேஜ் அனுப்புவாங்க, இது வருவாங்க, போட்டோ எடுக்கணும் வர்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து அவரோட புகழ் அழிவு அழிவே கிடையாது. இந்த உயிர் உள்ளவரை நான் அவருடைய பக்தே தான். அவரை டெய்லி எங்க அம்மா அப்பா படத்தோடு வச்சு வணங்கிட்டு இருக்கேன். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் எனக்கு இந்த அடையாளத்தை கொடுத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதை நான் மறக்கவே மாட்டேன். அது நீங்கெல்லாம் இவ்வளோ அன்பு காட்டுறீங்க என் மேல. நான் வந்ததுலேருந்து பார்க்குறேன், நிறைய பேர் தலைவர் அந்த படம் பார்த்தோம், இந்த படம் பார்த்தோம், அம்மா அப்படி அப்படி பார்த்தோம், இப்படி பார்த்தோம். நிறைய இன்னொரு பக்தர் இங்க சொன்னாரு, நீங்க வேற ஒரு நடிகர் நடிச்சீங்க, நான் கண் நான் அழுது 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 ஒன்பதாம் காலத்துல ஃபெயில் ஆயிட்டேன்னு சொல்றேன் நான் சொன்னாரு. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது எம்ஜிஆர் லதா நீங்க நீங்க எப்படி இன்னொரு நடிகர் நடிக்கலான்னு வந்து இப்போ வந்து என்ன கேட்டேன். ஆனா நடிப்பு தானே என் தொழில். அது தலைவர் கேட்டுதான் நடிச்சேன். கடைசி வரைக்கும் அவரோட பயணிச்சிருக்கேன். அவர் வந்து எழுபத்தி ரெண்டுல வந்து வெளியே வந்து திமுக அந்த வெளியே வந்து அதிமுக ஆரம்பிச்ச காலத்துல இருந்து அவரோட பயணிச்சிருக்கேன். அது அது அவரோட அந்த சின்ன ஒரு காலகட்டத்திலே பதிமூணு பதினாலு படம் நடிச்சிட்டேன். இன்னொரு பத்து படம் பெண்டிங்ல இருந்தது. கிழக்கு ஆப்பிரிக்காவில் ராஜு, உலகம் சுற்றி வாழ தொடர்ச்சி அது. அதை எடுக்கிறதுக்காக நாங்கள் ஆப்பிரிக்காலாம் போயிட்டு வந்தோம், எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்தோம். ஆனா வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆயிட்டாரு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அதாவது ஒரு என்னுடைய முதல் கதாநாயகன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அவருடைய கடைசி கதாநாயகன் நான் தான்.
அதனாலதான் எம்ஜிஆர் லதான்ற பேர் வந்திருக்கு. உண்மையிலே எந்த எங்க போனாலும் அது இருக்கு. உலகம் பூரா இருக்கிற மக்கள், அந்த தமிழர்கள், அந்த லண்டன்ல போனா இலங்கை தமிழர்கள் இருப்பாங்க, அவங்களும் அப்படி உயிரை விடுறாங்க. ஐயோ எம்ஜிஆர்மா, எம்ஜிஆர் படம்னா எங்களுக்கு உயிருமா. இப்போ கூட அந்த படங்க தான் பாக்குறோம் நாங்க, டிவியில பாக்குறோம், இல்லைன்னா அதுல பாக்குறோம், இதுல பாக்குறோம் சொல்றாங்க. அவருடைய என்ன அதுல அவ்வளவு கருத்துள்ள கருத்து இருக்கும் படத்துல, ஏதோ ஒரு நல்ல ஒரு கருத்து, எந்த தொழிலும் கேவலம் இல்லைன்ற ஒரு கருத்து இருக்கும். நீங்க பாருங்க அவர் படங்கள் எல்லாம், எல்லா தாய் தந்தையை மதிக்கணும். என்ன ஒரு பாடல்கள் இப்ப பேசுறவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க, அது நானும் சொல்றேன். இன்னைக்கு வரைக்கும் அந்த பாடல்கள் மறக்க, அது காதல் பாட்டாகட்டும், வீர பாட்டாகட்டும், இல்ல ஆம், எந்த பாட்டானாலும் இன்னைக்கு வரைக்கும் கேட்கறதுக்கு அவ்வளோ இனி ஒரு ரொம்ப ரசிச்சு கேட்கலாம். நைட்ல நிறைய இப்ப போடுறாங்க, எல்லாரும் சொல்றாங்க பாக்குறோமா, அதெல்லாம் பாக்குறோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க வந்திருக்க அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த வழக்கங்கள். மிக்க நன்றி. வாழ்க புரட்சி தலைவர் புகழ் என்றென்றும். நன்றி, வணக்கம்.
ஒரு நிமிஷம்
ஆ இல்ல இங்க வந்துருங்க. இங்க ஆ.
அப்படி அப்படி போயிடுங்கம்மா நீங்க மேடம், தள்ளி போயிடுங்க. ஓரம் ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க. ஏங்க கலையரசி புரட்சி தலைவருடன் இணைந்து நடித்த எம்ஜிஆர் லதா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. திலகவதி பாபு அவர்கள் மரியாதை செய்கிறார்.
தீபக் நம்பியார், அப்புறம் திருப்பதி சாமி நம்பியார் சாமி சொன்னா, அப்புறம் தீபக், அப்புறம் வந்து இவரு நாகராஜ ராவ்.
இருங்க, இரு ஒரு நிமிஷம் இருங்க, இப்போ போய்க்கட்டும்.
இது
இந்த சுதா ஷீல்டு கொடுக்குறாங்களா?
நம்பியார் மகன் தீபக் அவர்களுக்கு பேச அழைக்கிறேன்.
ஆ
நம்பியாரின் பேரன் தீபக் அவர்கள் பேசுகிறேன். சீக்கிரம்.
பேசுறாரா?
ஆமாம் ஆமாம், நம்பியார்
நம்பியாரின் பேரனுமான அருமை சகோதரர் தீபக் அவர்கள் உங்களிடம் உரையாற்றுவார்.
தீபக்.
அருமை சகோதரி லதா அவர்கள் நம்பியார் பேரன் அருமை சகோதரர் தீபக் அவர்களுக்கு ஷீல்டு அணிவிக்கிறார், ஷீல்டு அளிப்பார். போங்க அப்பா.
அடுத்து யாருங்க? திருப்பதி சாமி பையன் பேரு திருப்பதி சாமியுடைய புதல்வர் சக்கரவர்த்தி அவர்களுக்கு mgr Latha அவர்கள் சீல்டும் புத்தகமும் அன்பளிப்பாக கொடுக்கிறார்.
நீங்களும் பண்ணிக்கோங்க, நான் கிளம்புறேன்.
எப்படி தலைவா? என்ன தலைவா? யாரு வேணும்? என்னவா? என்ன கோபமா போறாரு? என்ன
இவங்கள்ட்ட முடிச்சிட்ட பிறகு
யாரு? ஏன் கோபமா போறாரு? வாங்க, நீங்க இப்படி வாங்க, இப்படி வாங்க சார். என்ன வேணும் உங்களுக்கு? சரி இருங்க, அப்புறம் பாடலாம். இப்ப எல்லாம் நிக்கிறாங்க, போங்க, அப்படி வாங்க.
இல்ல இல்ல டிஎம்எஸ் பையன் அவரு ஒரு பாட்டு பாட்டோம்.
ஆ அப்படியா?
TMS Gunasekaran, TMS
TMS Gunasekaran அவர்கள் ஒரு பாடல் பாடுவார்.
பாடுங்க பாடுங்க ஐயா. இப்படி மேலே வைங்க, மேலே வைங்க.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. ஆ, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா.
தயவு செய்து மேடையில் இருப்பவர்கள் கீழே இறங்கி அவரவர்களுடைய இருக்கையில் அமரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஏன்னா எல்லாம் கீழே போங்கண்ணா, வாங்க. ஆ சொல்லு, யார் சார்?
தாமஸ் அண்ணா, எல்லாம் சிறப்பு, நன்றி.
வாங்கண்ணா வாண்ணா.
நான் ஊருக்கு கிளம்புறோம்.
என்னண்ணா? ஆ சரிங்கண்ணா, நல்லதுண்ணா.
நான் தனியாக வரேன்.
சரிங்கண்ணா.
செய்ய சொல்லிட்டேன்.
ஆ ஓகே ஓகேண்ணா.
இந்த பிப்ரவரி பண்ணுறோம். நீங்கள் எல்லாம் கேட்டுறது பண்ணுறீங்க.
சரிண்ணா, வந்துடுறேண்ணா வந்துடுறேண்ணா.
ஆ, நம்ம செட்டுட்டு எல்லாத்தையும் சொல்லுங்கண்ணா.
ஆ ஆ நன்றிண்ணா நன்றிண்ணா.
நம்ம குழுவுக்கு எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள்.
ஆ பெருமாள்கிட்ட சொல்லிட்டீங்களா?
ஆ, அவர் சிவபெருமாளா.
தயவுசெய்து மேடையில் இருப்பவர்கள் கீழே இறங்கி அவர்களுடைய இருக்கையில் அமரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். பால எல்லாத்தையும் கீழே அனுப்புப்பா, என்னப்பா இது? வாங்க சார் வாங்க. லதா மேடத்திற்கு மரியாதை செய்தவர்கள் கீழே இறங்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
வரிசையாக சொல்கிறாங்களா என்ன தான் இனிமேல் தான் சொல்லுவீங்களா ஒவ்வொருத்தரையா?
ஆ யாரு எதுக்கு ஒவ்வொருத்தரா?
நெல்லை மாவட்டம்,
இரு சார் சொல்கிறேன். ஏ எல்லாம் இறங்குங்க கீழே. ஓ போங்க, நான் தரேன், போங்க, இறங்க கீழே.
திருநெல்வேலி மாவட்ட சில தச்சு கணேச ஷீல்டு கொடுக்கல.
அதான் வரேண்ணே. இந்த இந்த இருக்குண்ணே, இந்த இருக்குண்ணே. ஆ நீங்கள் கொடுத்துருங்கண்ணே. ஏங்க ஒரு சீ சால்வை இருக்கா பாருங்க, ஒரு சால்வை.
அதான் அந்த வர வர
என்னண்ணா? தச்சை கணேசன்.
மைக்கில் சொல்லுங்க. இது கொடுத்து கொடுத்தா.
திருநெல்வேலி மாவட்ட கழக செயலாளர் என்னது தச்சை தச்சை கணேசன் அவர்களுக்கு மாநில எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா அவர்கள் ஷீல்டு கொடுத்து மரியாதை செய்கிறார்.